Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, காமெடி கலாட்டாவாக கொண்டு போய்கிட்டு இருந்தாலும் நாளைக்கான ப்ரொமோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் முத்து வந்து அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் ராகினியோட ஃப்ரெண்டு வித்யா கிட்ட இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கும்போது, ஃபோனு தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது, இது என்னோட தொலைஞ்சு போன பழைய ஃபோனு, நீ இதை எப்படி வந்து எடுத்துகிட்டு போய் அந்த தாத்தாங்கள்ட்ட கொடுத்த அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக கேள்வி கேட்க போகிறாரு. அந்த நேரத்தில் தான் வித்யா வந்து ரொம்ப தடுமாறி போக போகிறாங்க. ஒரு கட்டத்தில் வித்யா வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, இன்னைக்கான எபிசோடில் வித்யா ராகினி கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டாங்க. ஒரு கட்டத்தில் மனசாட்சியோடு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ராகினி கூட சேர்ந்ததுனால அப்படி பேசியிருந்திருக்கலாம். ஆனால் வித்யா பார்த்தா பேசிக்காகவே நிறைய இடத்துல பார்த்தா அவங்களோட மனசாட்சிக்கு பயந்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. குறிப்பாக பார்த்தா முத்து மீனாவோட அந்த ரெண்டு பேர்த்தோட அந்நியமான பழக்கம், அவங்க ரெண்டு பேரும் ஒரு புருஷன் பொண்டாட்டியாக சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அவங்க ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு தான் பேசுனாங்க. அந்த இடத்துல எங்கேயுமே வந்து வித்யா பொறாமப்படல. அப்படிங்கும்போது இப்போ ஒரு கட்டத்தில் முத்து மீனா சந்தோஷமாக இருக்கணுங்கிறனால இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறமும் பார்த்தா ராகினியோட கதையை வளவலா கொல கொலன்னு கொண்டு போக மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு வாரம் 1 ஹவர் எபிசோடுன்னு கொண்டு போய் கதையில் பெருசாக எதுவும் மூவ் பண்ணல. ஏதோ நம்ம முத்து மீனா வந்து டிடெக்டிவ் அப்படி இப்படின்னு கருப்பு கண்ணாடி போட்டு ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன் கலாட்டா காட்டினாங்களே தவிர ஸ்டோரியில் பெருசாக எதுவும் மூவ் பண்ணல அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஒரே விஷயந்தான், அதாவது ஒரு கதையில் நிறைய டோஸ் கொடுத்தோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு எப்பயும் போல் கசந்துரும். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு பார்த்தா சிறகடிக்க ஆசை சீரியலை பொறுத்த வரைக்கும் நிறைய கதையை உள்ளுக்க போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி எல்லாத்துக்கும் பார்த்தா பஸ்ட் அவுட் ஆன மாதிரி எப்போ தான் ராகினியை பற்றி மாட்டிக்குவாங்க, அது எப்படி எல்லா பிரச்சனையும் ராகினி வந்து கரெக்டாக தப்பிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் வந்துருச்சு. எல்லாருமே பார்த்தோம்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே அது புரியும். பார்க்குற எல்லாத்துக்குமே புரியுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் அந்த மாதிரி இல்லை. ஆரம்பத்தில் பெரிய சுவாரஸ்யம் தான். ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையில் ரொம்ப யதார்த்தமாகவும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா அதை எப்படி வந்து தாண்டி போகணும் அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக கதையில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ராகினி சம்மந்தமாக ஏதாவது வசமாக மாட்ட தான் போகிறாங்க. ஆனால் முத்து வந்து அதிரடியாக நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஏன்னா ராகினி சம்மந்தமாக இருக்க எல்லா விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படியாவது இந்த குடும்பத்தோட பிரச்சனை வெளியில் தெரியாமல் நல்லபடியாக கொண்டு போகணும். ஏன்னா அண்ணாமலை மாதிரி ஒரு சூப்பரான கேரக்டர் தான் முத்து அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுனால அப்படி தான் கொண்டு போவாங்க ஸ்டோரி. அடுத்தடுத்து அடிச்சேன் பிடிச்சேன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து பிச்சு விட்டு அந்த மாதிரி வேலைலாம் செய்ய மாட்டாங்க. அது அண்ணாமலை தாங்க மாட்டார்னு முத்துக்கு தெரியும். அதனால் அப்படி தான் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போவாங்க. ஆனால் அது எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கிற அடுத்த கதையை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து அது சம்மந்தமாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.